Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கர்ல டாப் டென்ல செலக்ட் ஆன டெய்ஸி என்சோன் தான் பார்க்க வந்திருக்கோம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
Thank you thank you.
Super சிங்கர்ல உங்க ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
அப்பா தான் வந்து ரொம்ப நான் இந்த super singer போய் பாடணும், உனக்கு டேலண்ட் இருக்கு, நீ ஷோகேஸ் பண்ணணும் எங்கேயாவது போயிட்டுன்னு சொல்லிட்டு அப்பா தான் ரொம்ப வந்து அவங்களுக்கு ஆசையாக இருந்தது. நான் சொன்னேன் ஓகே ஆடிஷன்ஸ் ட்ரை பண்ணுறேன், பட் இது எந்த அளவுக்கு போகும்னு எனக்கு தெரியலை. ஓகே சும்மா ஆடிஷன் ட்ரை பண்ணலாம், இது இந்த வாட்டி கிடைக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம தொடர்ந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் ஆக்சுவலி இந்த ஆடிஷன் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு டூ ரவுண்ட்ஸ்லலாம் ஓகே வந்துட்டோம், ஓகே பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகிறோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு ஆடிஷன் நான் போனேன். பட் டாப் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் வந்தேன்றது வந்து எனக்கே வந்து இப்போ அதை நினச்சி பார்த்தா கூட நம்ம டுவெண்ட்டி ஃபைவ்லலாம் வந்துட்டோமா அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னை விட அப்பா அப்பா அம்மா தான் பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. நான் இந்த இடத்துக்கு நான் இன்னைக்கு வந்து நிற்கிறேன்னா அது கண்டிப்பாக என் அப்பா அம்மாவுக்கு தான் நான் thanks சொல்லணும். Because எத்தனை பொண்ணுங்களுக்கோ, not even for girls, எத்தனை பேருக்கு வந்து மியூசிக் சப்போர்ட் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ் இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. என் அப்பா என்ன மாதிரினா, நான் வந்து ஸ்டடீஸில் ஃபெயில் ஆனால் கூட பிரச்சனை இல்லை, நீ ஃபெயிலே ஆனால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நீ மியூசிக் நல்லா பண்ணு. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் தாத்தா அது பண்ணாங்க. அவங்க எங்கள் அப்பா டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் தூத்துக்குடி எங்கள் ஊர்லேருந்து எதுவுமே ஒரு பேக்ரவுண்டே இல்லாமல் எந்த ஐடியாவுமே இல்லாமல் சென்னைக்கு வந்தாங்க அப்பா. அப்பத்துலேருந்து அப்பாவோட ஒரு ஹார்ட் ஒர்க்னால அவர் இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து என்னையும் இந்த ஃபீல்டில் வந்து எங்கள் அப்பா என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா அது வந்து I am so grateful. எனக்கு இப்படி ஒரு பேரண்ட்ஸ் கிடைச்சதுக்கு I am so grateful actually.
So நீங்கள் ஆட்லேயும் பாடியிருக்கீங்க. ஸோ நார்மலாக தமிழில் பாடுறதை தாண்டி மல்டிபிள் லாங்குவேஜில் பாடுறது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். ஸோ எங்களுக்காக அந்த மல்டிபிள் லாங்குவேஜில் அதே இதை.
அறுசுவையாய் நறுமணமாய் கமகமார் கேஜி, மன நிறைவாய் மனம் மகிழ கமகமார் கேஜி, பாரம்பரியமான ருசியை தந்திடுமே, இது தினம் தினம் நலம் தரும் ஆர்கேஜி.
உங்களுக்கு எது பக்கெட் லிஸ்ட், உங்களோட பெரிய ட்ரீம்?
ட்ரீம் வந்து ஆக்சுவலி சிங்கர்ஸ்னால் மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்கிறது தான். எனக்கு ரஹ்மான் சார் கூட அட்லீஸ்ட் ஒரு சாங் அவர் முன்னாடியாவது பாடி காட்டணும்னு ஒரு ஆசை எனக்கு.
இப்போ ரஹ்மான் சார் முன்னாடி இருக்காருன்னே நினச்சிக்கோங்களேன், இப்போ என்ன பாட்டு பாடுவீங்க?
கலகலவென பொழியும் பொழியும் மேகம் எங்கு செல்லுதோ, ஒளி இல்லாமல் மலரும் மலரை உழவ பார்க்க செல்லுதோ, விரல் தொடவில்லையே நகம் படவில்லையே, விரல் தொடவில்லையே, நகம் படவில்லையே, உடல் தடை இல்லையே, இது போல் ஒரு இணை இல்லையே, கலகலவென பொழியும் பொழியும் மேகம் எங்கு செல்லதும், ஒளி இல்லாமல் மலரும் மலரை உழவ பார்க்க செல்லதும்.
அடுத்து டைசினா ஓகே பாட்டு நல்லா பாடுவாங்க அப்படின்னு தெரியும். அதை தாண்டி டைசியோட ஸ்பெஷல் டேலண்ட் என்ன?
ஸ்பெஷல் டேலண்ட்டுன்னு இல்லை, நான் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பேன் கொஞ்சம். சிங்கிங் மட்டும் இல்லாமல் மியூசிக்கில் வந்து நிறையா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கற்றுக்கணும், நிறையா வாசிக்கணும்னு எனக்கு ஆசை. ஸோ கிட்டார் கற்றுக்கிட்டேன், பியானோ கற்றுக்கிட்டேன். அப்பா வந்து வயலின் சொல்லி கொடுத்தாங்க சின்ன வயசில். ஸோ அது அண்ட் இன்னும் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கற்றுக்கணும், நல்லா வாசிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு.
இப்போ வந்து கண்டிப்பாக சூப்பர் சிங்கர்லாம் நிறைய சாங் பாடியிருப்பீங்க. அதில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய் ரொம்ப ஹிட் கொடுத்து உங்களை தூக்கி விட்ட ஒரு சாங்?
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தா சம்மதமே, செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
சூப்பர் சிங்கர்ல உங்களால மறக்கவே முடியாத மூமெண்ட்?
டிவோஷனல் ரவுண்டில் வந்து திருப்பரங்குன்றத்தில் அந்த சாங் பாடினேன். அந்த சாங் பாடுறதுக்கே நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா அதில் நிறைய குட்டி குட்டி டைனாமிக்ஸ்ல இருந்து நிறைய ரொம்ப டஃப்பான சாங் அது. ஓகே எடுத்துட்டோம், அது ஒழுங்காக பாடணும்னு சொல்லிட்டு பாடி முடிச்ச உடனே பஸர் எனக்கு அழுத்தி ஜட்ஜஸ் எல்லாம் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. ஜட்ஜஸ் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. நான் இங்கே பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள chief guest T L Maharajan sir அவர் இறங்கி வந்து எனக்கு பிளஸ் பண்ணிட்டு போனாங்க, நீ ரொம்ப நல்லா பாடின இந்த சாங்னு சொல்லிட்டு. அது என்னால் மறக்கவே முடியாது சீரியஸாக. ஏன்னா நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த சாங் எப்படி வருமோ, நமக்கு ஸ்டேஜ்ல ஸ்லிப் ஆகக்கூடாது, ரொம்ப பயந்துட்டே இருந்தேன் இந்த சாங் பாடுறப்போ. But it work actually. So அந்த ஒரு மொமெண்ட் என்னால் மறக்கவே முடியாது.
இப்போ நார்மலாக ஒரு சிங்கர் எடுத்துக்கிட்டா நீ இவங்கள மாதிரி பாடுற, நீ வந்துட்டு உன்னோட இது வாய்ஸ் வந்து இவங்கள மாதிரி இருக்குது, நீ அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியே இருக்குன்னு. ஸோ உங்கள் வாய்ஸ் யாரை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க?
எனக்கு வந்து இப்போ டூ த்ரீ டைம்ஸாக வந்து சாதனா சர்கம் மேமோட வாய்ஸ் வந்து ரொம்ப மேட்ச் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆல்சோ ஸ்வர்ணலதா மேம் வாய்ஸ் அவங்களுதும் சூட் ஆகுதுன்னு சொன்னாங்க. நான் ஒரு ஒரு சாங் பாடுறப்போ மேபி எனக்கு தெரியல என் வாய்ஸ்ல அது கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் வருதா என்னன்னு தெரியல. பட் சாதனா சர்கம் மேமோட வாய்ஸ் வந்து நீ பாடுறப்போ ரொம்ப மேட்ச் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. என் நெஞ்சில் ஒரு பூ பூத்தது, அதன் பேர் என்னவென கேட்டேன். என் கண்ணில் ஒரு தீ வந்தது, அதன் பேர் என்னவென கேட்டேன். என்னாது இமைகள் கேட்டது, என்னாது இதயம் கேட்டது, காதல் என உயிரும் சொன்னது அன்பே.
காதல் என உயிரும் சொன்னதன்பே.
சரி, நெக்ஸ்ட் ஒரு கேமிங் செக்மெண்ட் போயிடலாம். ஓகே, நான் வந்துட்டு ஒரு மியூசிக் டைரக்டரோட நேம் சொல்லுவேன். நீங்கள் வந்து உங்கள் மைண்டில் அவங்க உங்களுக்கு பிடிச்ச சாங் ஆர் உங்கள் மைண்டில் தோன்ற சாங்கை நீங்கள் பாடலாம், ஓகேங்களா? So Ilaiyaraaja sir,
Raja sir, oh my God, எல்லாமே ஃபேவரட் சாங் இருக்கு. எல்லாம் இந்த சென்ஸ் அவரோட மெலடி சாங்ஸ். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கோர, எதுவோ மோகம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
Deva sir,
நினைத்தாலே சுகம் தானடா, நெஞ்சில் உன் முகம் தானடா, ஐயையோ மறந்தேனடா உன் பேரே தெரியாதடா, மனம் விரும்புதே உன்னை உன்னை, மனம் விரும்புதே. பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே, உலரும் காலை பொழுதை முழுமதியும் பிரிந்து போவதில்லையே, நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போதவில்லையே, எதுவும் பேசவில்லையே, இன்று ஏனோ எதுவும் தோன்றவில்லையே, இது எதுவோ. இரவும் விடியவில்லையே, அது விடிந்தால் பகலும் முடியவில்லையே, பூந்தளிரே.
அடுத்து ஏஆர் arrahman சார்.
மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை, எதை நான் கேட்பின் ஆ, எதை நான் கேட்பின் உனையே தருவாய், எதை நான் கேட்பின் உனையே தருவாய், மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை.
அடுத்தது எம்எஸ் விஸ்வநாதன் சார்.
நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை.
செமையா இருந்தது. அப்பா வந்துட்டு சிங்கிங் உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ நீங்களும் அப்பாவும் சேர்ந்து ஒரு காம்பினேஷன்ல பாடின சாங்ஸ்?
நாங்கள் நிறையவே பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி. வீட்டில் அப்பா வயலின் வாசிக்கிறப்போ ஏதாவது ஒரு சாங் பாடி கூட பாடுறது அதெல்லாம் இருந்திருக்கு. பட் ஒரு அப்பா சாங் வந்து ஒன்று கண்ணான கண்ணே வந்து அது somehow it's very very close to my heart. ஏன்னா அந்த மூவியில் அப்பா ஒர்க் பண்ண சாங் அது. ஸ்கூலில் வந்து நாங்கள் ஒரு கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக பண்ணியிருக்கோம் இந்த சாங்கை. அப்பா வயலின் வாசிச்சு நான் கண்ணான கண்ணே பாடியிருக்கேன். சூப்பர் சிங்கர்லேயே அந்த சாங் நாங்கள் பண்ணோம். கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா, நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா, நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா, கண்ணீராய் மேகம் மூடும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா. ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
செவன்டீன் பஸ்ஸஸ் நீங்க வாங்கியிருப்பீங்கல்ல. ஸோ the best, நிஜமாவே நான் இது எதிர்பார்க்கவே இல்லை இதுக்கு பஸ்ஸர் அடிப்பாங்கன்ட்டு, பட் ஆனால் அடிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்ச அந்த ஒரு இது சொல்லுங்க.
மனோ சார் ரவுண்டில் நான் வந்து மீனம்மா மீனம்மா சாங் பாடினேன். அதில் எப்படின்னா எனக்கு வந்து நான் பேசவே இல்லை. ரெண்டு மூணு நாள் வாய்ஸ் டெஸ்ட்ல இருந்தேன் நான். ரொம்ப லைக் ரொம்ப ரொம்ப கோல்டு, வாய் திறந்து பேச முடியல. ஏன்னா த்ரோட் பெயின் வேற இருந்தது எனக்கு அப்போது.
நான் நினச்சேன் ஓகே மேபி எலிமினேஷன் தான் நான் தான் போவேன் இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த சாங் எப்பவுமே ரெண்டு நாள் ரிஹர்சல் இருக்கும் எங்களுக்கு, பேண்ட் ரிஹர்சல் ரெண்டு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஷூட்டில் நாங்கள் பாடுவோம். ஃபர்ஸ்ட் டே என்னால் பாடவே முடியல, நான் போகவே இல்லை. செகண்ட் டேல ஒரு வாட்டி பாட்டு டேரெக்டாக நான் ஷூட்டில் தான் ஒரு வாட்டி பண்ணேன். அந்த சாங்கே ரெண்டு வாட்டி தான் நான் பாடி பாடவே செஞ்சிருப்பேன். ஃபுல் டைம் கேட்டுட்டு தான் இருந்தேன். அந்த சாங் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க எனக்கு. சச் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த சாங். ஏன்னா கரெக்டாக இப்போ நான் தான் அடுத்து எனக்கு சொல்றப்ப நான் அப்பதான் இங்கே இருமிட்டு தொண்டை வலியில இப்படி திரும்பி பார்க்குறேன், நீ தான் அடுத்து அப்படின்றாங்க. எனக்கு செம்ம ஷாக்கு.
நார்மலாக ஒரு சாங் எடுத்துக்கிட்டா எல்லாமே எல்லாருமாலையும் பாடிட முடியாது. அதில் வந்து ரொம்ப டஃப்பாகவும் இருக்கும், ரொம்ப க்ரூஷியலான இதெல்லாம் இருக்கும். பட் இந்த சாங் நான் எடுத்தேன், இது எனக்கு டஃப்னு தெரியும், பட் இதை நான் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி நான் இது வந்து எப்படியோ கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு சாங்.
அது ஒன்று வந்து மேபி மச்சக்காரியா இருக்கலாம். ஆஸ் அன் எக்ஸாம்பிள் மச்சக்காரி வந்து நான் அதுக்கு முன்னாடி அந்த அப்படி அந்த சாங்கே நான் கேட்டதே இல்லை. ஹேராமால வந்து ஒரு மாதிரி அது it's kind அது ஒரு ஃபீல், அது தனி ஒரு ஃபீல் வேணும் அந்த சாங். ஒரு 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 க்ரன்ச்சியாக ஒரு ஒரு பாடுற மாதிரி ஒரு ஃபீல் வரணும். இதுக்கு முன்னாடி நான் அப்படி பாடினதே இல்லை சீரியஸாக. இதெல்லாமே சாஃப்ட் மெலோடிஸ் பாடிருக்கேன், கொஞ்சம் செமி கிளாசிக்கல் அந்த மாதிரி பாடிருக்கேன். பட் ஹேராமா வந்து அந்த சாங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அது அந்த சாங்கோட ஃபீலே வேற ஒரு சாங் அது. பட் அந்த சாங் எனக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க. இந்த சாங்ல வந்து நீங்க அந்த ஒரு ஃபீல் பண்ணீங்க, அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு உங்க வாய்ஸ்ல, அது ரொம்ப நீங்க நல்லா பண்ணீங்க, it's very good அப்படின்னு சொன்னாங்க. ஹேராமா ஓர் வாரமா கண் மூடவில்லை உன் ஞாபகமா, கண் தூங்காமல் வாடும் நாட்களில் பூங்காற்றை நீ தூதவிடு, அன்பே தென்றல் தீண்டிடாத தேகமிது, என்னை நூலாடை போலே சூடும் நேரமிது, ராமவோர் வாரமோ கண் மூடவில்லை உன் ஞாபகமா, கண் தூங்காமல் வாடும் நாட்களில் பூங்காற்றை நீ தூதவிடு, அன்பே தென்றல் தீண்டிடாத தேகமிது, என்னை நூலாடை போலே சூடும் நேரமிது.